1 சாமுவேலின் புஸ்தகம் 26வது அதிகாரம் 10 மற்றும் 11 அந்த வசனங்களை எல்லாம் நீங்கள் வாசித்து பாருங்கள். தாவீது என்கிற ஒரு மனிதனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. சவுல் என்கிற ஒரு ராஜா இந்த தாவீதை கொலை செய்யும்படிக்கு தீவிரமாய் தேடி போகிறான். எப்படியாகிலும் இந்த தாவீதை கொலை செய்து விட வேண்டும். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? தாவீது தான் ராஜாவாக வரப்போகிறான் என்பதை சவுல் அறிந்து கொண்டான். கர்த்தர் தாவீதோடு இருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டான். கர்த்தர் தாவீதை ராஜாவாக தெரிந்து கொண்டார் என்பதையும் அறிந்து கொண்டான். ஆனாலும் எப்படியாகிலும் தாவீதை கொலை செய்ய வேண்டும் என்று போராடினான். எவ்வளவு ஒரு மடத்தனம் பாருங்க. சர்வ வல்லமையுள்ள தேவன் ஒரு மனிதனோடு இருக்கும் போது, சர்வ வல்லமையுள்ள தேவன் ஒரு மனிதனை கொண்டு சில காரியங்களை செய்ய வேண்டும் என்று அவர் திட்டம் வைத்திருக்கும் போது அந்த மனிதனை யாராலும் தொட முடியுமா? தொட முடியாது. அப்படி அந்த மனிதனுக்கு தீங்கு செய்ய நினைத்தால், அந்த மனிதனை தடை செய்ய நினைத்தால் அது தேவனுக்கு விரோதமான செயல். ஆனால் சவுல் அதை துணிந்து செய்கிறான். அப்படிப்பட்ட நேரத்திலே கர்த்தர் சவுலை தாவீதினிடத்திலே ஒப்பு கொடுக்கிறார். நல்லா தூங்கி கொண்டிருக்கிறான். வேதம் சொல்லுகிறது, கர்த்தரே சவுலுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நல்லா தூங்கி கொண்டிருக்கிறான். அப்போ தாவீதோடு கூட இருக்கிறவர்களே அத்தனை பேரும் சொல்லுகிறார்கள், தேவன் உம்முடைய சத்துருவை உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுத்திருக்கிறார். இதுதான் அந்த நேரம், ஒரே வெட்டாக வெட்டி போடலாம். அதுல ஒருவன் சொல்லுகிறான், ஒரே குத்தாக நான் குத்தி போடுகிறேன், ரெண்டு தடவை குத்த வேண்டாம், ஒரே குத்து, தப்பித்துக் கொள்ளுகிறதற்கு இடமே கிடையாது. அடுத்த வினாடி நீ ராஜாவாக மாறிவிடலாம். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு யோசனை இல்லையா? ஆனா அந்த தாவீது என்ன சொல்லுகிறான் தெரியுமா? நான் கையை நீட்ட மாட்டேன், கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவர் மேல நான் என்னுடைய கரத்தை நீட்ட மாட்டேன். அவருடைய காலம் வந்து அவர் மரிக்க வேண்டும், இல்லாவிட்டால் கர்த்தர் அவரை அடிக்க வேண்டும், இல்லாவிட்டால் அவர் யுத்தத்திற்கு போய் சாக வேண்டும். இதெல்லாம் நடந்து ஆக மொத்தத்துல அவருடைய மரணத்திற்கு பின்புதான் நான் ராஜாவாவேன். அது வரைக்கும் நான் பொறுமையாய் காத்திருக்கிறேன், அது வரைக்கும் நான் அவசரப்பட மாட்டேன். அவர் இன்றைக்கு எப்படி இருக்கிறாரோ எனக்கு தெரியாது, ஆனால் அவர் கர்த்தராலே அபிஷேகம் பண்ணப்பட்டவர் அல்லவா? கர்த்தர் அவரை அபிஷேகம் பண்ணி இருக்கிறார் அல்லவா? எனவே அவர் மேல் என்னுடைய கையை போட்டு அவரை கொலை செய்துவிட்டு நான் ராஜாவாக மாற மாட்டேன். எனக்கு அப்படிப்பட்ட ஒரு ராஜாங்கம் தேவையில்லை. தேவன் என்னை உயர்த்தட்டும், கர்த்தர் என்னை உயர்த்தட்டும், அது வரைக்கும் நான் பொறுமையாய் காத்திருப்பேன், என்னுடைய காலம் வரட்டும் என்று சொல்லி தாவீது பொறுமையாய் காத்திருந்தார் என்பதை வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ரெண்டு மரங்கள், ஒன்று ஒரு முருங்கை மரம், ஒரு பனை மரம். ரெண்டு மரத்திற்கும் விதை போட்டு ரெண்டு மரத்தையும் வளர வைத்து பாருங்கள். இந்த முருங்கை மரம் புசு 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 புசுன்னு 6 மாசத்திலேயே பெரிய மரம் ஆயிரும். ஒரு வருஷத்துக்குள்ள அது காய்ச்சிரும். ஆனா பனை மரம் அப்படி இல்லை. நீங்க எப்படி வச்சீங்களோ அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். அநேக வருஷங்களுக்கு பின்புதான் அது பலன் தரும். ஆனா அந்த ஒரு சின்ன ஒரு காத்து அடிச்சா முருங்கை மரம் முறிஞ்சு விழுந்துரும், உடஞ்சு விழுந்துரும். அதுக்கப்புறம் முருங்கை மரம் அங்க இருக்காது. ஆனா பனைமரம் அப்படி இல்லை. எவ்வளவு பெரிய காத்தடித்தாலும், சில வருஷங்கள் மழையே பெய்யாமல் இருந்தாலும் அந்த பனை மரம் செழிப்பாக இருக்கும். அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையும். எல்லாம் உடனே கிடைச்சிடணும். இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி இன்னைக்கு உடனே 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 எல்லாம் நடந்துடணும். நான் பொறுமையா இருக்க மாட்டேன். குடும்பத்திலையும் அப்படித்தான். இன்னைக்கு வருகிற இளம் தலைமுறையினர், சின்ன வயசு பிள்ளைகளுக்கு பொறுமையே கிடையாது. உடனே உடனே எல்லாம் நடந்துடணும். பெரியவங்க சொல்லுவாங்க, பொறுமையாயிரு. இல்லை, நான் பொறுமையா இருக்க மாட்டேன், உடனே எனக்கு எல்லாம் வேணும், உடனே நடந்துடணும். அவைகளெல்லாம் முருங்கை மரம், சீக்கிரத்திலே அவைகள் அழிந்து போகும். வேத வசனம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? 1 பேதுரு 5வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசித்து பாருங்கள். ஏற்ற காலத்திலே அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்திற்குள்ளாக நீங்கள் அடங்கியிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, தேவன் ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டார். கர்த்தருடைய வாக்குத்தத்தம் அது வாக்குத்தத்தம் தான். அது நிச்சயமாகவே நிறைவேறும், நிச்சயமாகவே நிறைவேறும். எனவே பொறுமையோடு காத்திருப்போம். கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறும்படி பொறுமையாக காத்திருப்போம். நிச்சயமாகவே கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறும். அப்பொழுது நாம் ஆசீர்வாதமாயிருப்போம்.